Hi viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் doctor Laxman. இன்னைக்குள்ள வீடியோ நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, முதுகு தண்டை நிமிர்த்தக்கூடிய உணவுகள் என்னென்ன, அதுக்கு என்னென்ன செய்ய வேண்டும், அதை பற்றி இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்குள்ள மாடர்ன் லைஃப் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கெல்லாம் முக்கியமாக முதுகு தண்டு ஸ்ட்ராங்காகவே இல்லைங்க. அவங்களுக்கு ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் முதுகு தண்டு நிமிர்ந்திருப்பாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூன் விழுந்த மாதிரி இருக்குது. அது வந்து கூன் கிடையாது, ஆனால் அதுக்குன்னு ஆரம்ப ஸ்டேஜ் மாதிரி தான் இப்போ எல்லாருமே இருக்காங்க. ஆண்களும் சரி பெண்களும் சரி எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க. காரணம் என்னென்னா, இன்றைய ஃபுட் ஹேபிட்னால என்ன ஆகும்னா முதுகு தண்டு ஸ்ட்ராங் ஆவது வந்து தடுக்கப்படுகிறது. அப்போ இதிலிருந்து நம்ம வந்து எப்படி வந்து முதுகு தண்டை நிமிர்த்துவது, அதை பற்றி இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன என்னென்ன செய்யணும்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபுட்டு தாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபுட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் முதுகு தண்டை பற்றி உங்களுக்கு தெரியணும். முதுகு தண்டுக்கு என்னென்ன சத்துக்கள் தேவைப்படும் தெரியணுங்க. முதுகு தண்டில் வந்து போன்ஸ் இருக்கு இல்லையா, அது உங்களுக்கே தெரியும். அது செர்வைக்கல், தோராசிக், லம்பார்னு சொல்லிட்டே போவாங்க. அது வந்து அந்த போன் வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு முக்கியமாக கால்சியம் தாங்க தேவை. கால்சியம் வந்து பாஸ்பரஸ் அந்த ரெண்டுமே இருந்தால் தான் அந்த போன்கள் வந்து ஸ்ட்ராங் ஆகும். அந்த போனை ஸ்ட்ராங் ஆக்கினா மட்டும்தான் முதுகு தண்டு நிமிரும். ஓகேவா? அதுக்கு வந்து மீன்கள் சாப்பிட்லாங்க. மீன்களில் வந்து அதுக்கு அளவுக்கு அதிகமான கால்சியம் இருக்குது. அப்புறம் முட்டையில் வெள்ளைக்கரு சாப்பிடலாம். இந்த மாதிரி ஃபுட்டு ஃபுட்டுகள் சாப்பிட்டீங்கன்னா சில வெஜிடபிள்ஸும் சாப்பிட்டுக்கலாம். வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கால்சியம் கிடைக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது எல்லா வெஜிடபிளும் சாப்பிடணுங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சம் தான் நமக்கு கால்சியம் வந்து கிடைக்கும். அதில் புரோட்டீன் தான் கூடுதலாக இருக்கும். இப்போ கால்சியம் மட்டும் அளவுக்கு அதிகமாக நமக்கு வேணும்னு எடுத்துக்கிட்டோம்னா முட்டையினுடைய வெள்ளைக்கரும் மீனும் பெஸ்ட்டுங்க. இந்த ரெண்டும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுமே கிடைக்கும். ஓகேவா? அப்புறம் வந்து மசில்ஸு. இப்போ என்ன தான் போன் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் மசில் வீக்காக போச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, முதுகு தண்டு கீழே வந்துடும். அப்போ வந்து மசிலை ஸ்ட்ராங்காக ஆக்கணும். அதுக்கு என்ன தேவை உங்களுக்கே தெரியும், புரோட்டீன். புரோட்டீன் வந்து எதில் வந்து கூடுதலாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். புரோட்டீன் வந்து வெஜ் நான்வெஜ்னு பிரிக்கலாம். வெஜ்ஜுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொண்டக்கடையில் கூடுதலாக இருக்குது, சோயா பீன்ஸில் கூடுதலாக இருக்குது, அப்புறம் தானிய வகைகளில் கூடுதலாக இருக்குது. நான்வெஜ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மீனில் அதிகமாகவே புரோட்டீன் இருக்குது. முட்டை வெள்ளைக்கரு புரோட்டீன் கேட்கவே வேண்டாம். அப்புறம் சிக்கனில் கூட புரோட்டீன் இருக்குங்க. ஏன் பீஃபில் கூட கொஞ்சம் புரோட்டீன் இருக்குது. இதை சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு புரோட்டீன் சத்து அது அளவுக்கு அதிகமாக கிடைச்சிரும். ஓகேவா? அப்புறம் வந்து நரம்புகள். இப்போ நீங்கள் முதுகு தண்டுன்னு பார்த்தீங்கன்னா மற்ற கை கால் எலும்புகள் மாதிரி இல்லைங்க. அதில் வந்து நரம்புகள் அளவுக்கு அதிகமாக போகுது. ஓகேவா? அது கை காலுக்கு சப்ளை பண்ணக்கூடிய நரம்புகள் வந்து கூடுதலாக போகுது. நரம்புல நெர்வு கண்டக்ஷன் அதெல்லாம் வந்து கூட்டணும். அதுக்கு வந்து உளுந்து பெஸ்ட்டுங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா நெருப்புல வந்து அதாவது கண்டக்ஷன் பவர் அதை கூட்டுறதுல உளுந்து முக்கிய பங்கு ஆற்றுகிறது. ஸோ இது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நெர்வு கண்டக்ஷன் பவர் கூடும். ஓகேவா? அப்புறம் வந்து நான்காவது ரத்த ஓட்டம். இப்போ என்னதான் ஒரு ஸ்ட்ரக்சர் இருந்தாலும் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அதுக்கு ரத்த ஓட்டம் ப்ராப்பராக வேணும். அது இல்லைனாலும் அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது. அப்போ ரத்த ஓட்டத்துக்கு என்ன வேணும்? அயான்ஸ் வந்து கூடுதலாக வேணும். ஏன்னா ஹீமோக்ளோபினை கூட்டினா தான் ரத்த ஓட்டம் கூடும். அதுக்கு அயான் சத்து அதிகமாக வேணும். அது வந்து கீரை வகைகளில் கூடுதலாக இருக்குது. அயான் வகைகளுக்கு கீரை, வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு எதில் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். எல்லாத்துலேயும் அயான் கிடச்சிடும். இருந்தாலும் கீரையில் தாங்க அளவுக்கு அதிகமாக இருக்குது. அப்புறம் டேட்ஸு டேட்ஸு சாப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு அயான் வந்து கூடுதலாக கிடைக்கும். ஆனால் அதில் சுகர் பேஷண்ட் கொஞ்சம் பார்த்து ஒன்று ரெண்டு தான் சாப்பிடணும், ரொம்ப சாப்பிடக்கூடாது. அவங்களுக்கு கீரை ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷன். ஓகேவா? இந்த மாதிரி ஃபுட்டுகளை நீங்கள் கண்டினியூவாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் முதுகு தண்டு நிமிர்ந்து இருக்கும். ஓகேவா? அது குனியவே குனியாது. முக்கியமாக சின்ன குழந்தைகளுக்கு இந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா சின்ன குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் கார்டு வீக்காக இருக்குது அவங்களுக்கு. ஏன்னா மசில் வீக்காக இருக்குது, போன் வீக்காக இருக்குது, சரியாக சாப்பிட்றது இல்லை. அப்போ இந்த மாதிரி செலக்டட் ஐட்டம்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, ஒவ்வொன்றுக்கும் தேவை. அதாவது எலும்புகளுக்கு, மசிலுக்கு, நெருவுக்கு, அப்புறம் ரத்த ஓட்டத்துக்கு, இந்த நாளுக்கும் தேவையான சத்துக்களுக்கு நீங்கள் சின்ன குழந்தைகளுக்கு பார்த்து பார்த்து கொடுத்தீங்கன்னா மட்டுமே அவர்கள் நல்ல ஆரோக்கியமாக வளர முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது சின்ன குழந்தைகள் மட்டும் இல்லை, பெரியவங்க எல்லாத்துக்குமே இது தேவை தான். ஏன் டீனேஜில் உள்ளவங்களுக்கு கூட தேவை தான். அந்த அளவு இன்னைக்கு வீக்காக இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா எல்லோருமே ஆரோக்கியமாக வாழலாம். ஓகேவா? அப்படி வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. எனது முதுகு தண்டை நிமிர்த்துவது பற்றிய முக்கியமான வீடியோ எல்லாரும் பார்த்து பயனடைவார்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.